வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம கடல் மேலே சமையல் பண்ண போகிறோங்க.
என்ன மீன்?
அழகா மீன் வச்சு மீன் எடுப்பேன்.
போய் எடுத்துட்டு வா, போய் எடுத்துட்டு வா.
மீன் இருக்கானா என்ன பாடு பார்க்குறான்? நீ நல்லா ஐப்போடு உண்டாக்கியானா என்ன பாடு பார்க்குற? நல்லா நல்லா
மீன் நல்லா இருக்கான்னு பாரு. நல்லா இருக்கா பாரு. ஏய், நல்லா இருக்கு மீன். அதெல்லாம்
மீன் இருக்கலாம் பா பாருங்க.
ஏறு இல்ல நேத்தி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எடு, வீடியோ எடு. அனுப்புதா?
இன்றைக்கி நம்ம கடல் மேலே சமைக்கிறதுக்காக எடுத்திருக்க மீன் தாங்க சூறை மீன். இந்த சூறை மீனை இங்கிலீஷில் டியூனா ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. டியூனா ஃபிஷ்ஷில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த டியூனா மீனை பொறுத்த வரையும் ரத்தம் வந்து அதிகமாக உள்ள மீனில் ஒரு வகையான மீனுங்க. இதில் ஒமேகா த்ரீ அந்த சத்து வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த சூறை மீனை மேக்சிமம் இந்த சூறை மீனை கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கும் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போடுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இந்த சூறை மீனை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த புட்டு வச்சு இப்போ நம்ம சமைக்க போகிற சூறை மீன் புட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு தாங்க இந்த மீன் சுவையான மீன். இந்த மேக்சிமம் இந்த கேரை மீன் சூறை மீன்லாம் வந்து ஜிம்முக்கு போகிறாங்க தெரியுமா, அந்த ஜிம்முக்கு போகிறவங்க அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா புரோட்டீன் அதிகமாக உள்ள மீன் இந்த சூறை மீனுங்க. இந்த சூறை மீனை தான் இன்றைக்கி நம்ம சூறை மீனை வெட்டி அவிச்சு அந்த மீனை தனியாக நம்ம புட்டு செஞ்சு நைட்டு சாப்பாட்டுக்காக செய்ய போகிறோங்க. வாங்க அதை எப்படி செய்கிறோம் அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பராக பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி சூறை மீனை முள் இல்லாமல் வெட்டி எடுத்துக்கிட்டு அந்த மீனை சின்ன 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 சின்னதாக பீஸ் போட்டுப்போம். இந்த பீஸ் போடும்போதே அதில் உள்ள முள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்துருவோம். ஒன்று ஒன்று இருக்கிற முள்ளை அவிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துப்போம். அந்த சூறை மீனை பொறுத்த வரையும் இந்த புட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப இன்றைக்கி பிடிச்ச மீனை இன்றைக்கே எடுக்காமல் இன்றைக்கி பிடிச்ச மீனை நாங்கள் நாளைக்கு எடுத்து சமைப்போம். ஏன்னா வந்து மீன் மேக்சிமம் ஒரு நாள் ஐஸில் உள்ள மீன் வந்து இந்த சூறை மீன் புட்டுக்கு வந்து சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி நாம் நாங்கள் சமைப்போம். இப்போ மீனை வெட்டி எடுத்து முடித்ததுக்கப்புறம் நாங்கள் உப்பு தண்ணியில், கடல்லேருந்து வர்ற உப்பு தண்ணியில் மீனை அலசி முடிச்சுட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்க நல்ல தண்ணியை ஒரு தடவை அந்த மீனில் நல்லா அலசி அலசிட்டு அந்த மீனை இப்போ அவிக்கிறதுக்காக ரெடி பண்ண போகிறோங்க.
இப்போ அந்த மீன் அவிக்கிறதுக்காக நாங்கள் குழம்பு வைக்கிற இட்லி சட்டியில் நாங்கள் வந்து அந்த மீ அந்த மீன் எல்லாத்தையுமே போட்டு தண்ணியை ஊற்றி மீனை வந்து ஃபஸ்ட்டு அவிக்க போகிறோம். மூடி வச்சு நல்லா அவிச்சிருவோங்க. இப்போ நல்லா அவிச்சு அதில் ஆவி பறக்க இருக்கா, இந்த ஆவி பறக்கும் போது அந்த சட்டியை அப்படியே இறக்கி அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிடணும். ஏன்னா அந்த தண்ணியை ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா, அந்த சூடோ சூட்டோடு நம்ம வந்து அந்த புட்டுக்கான அந்த இதை வந்து நம்ம ப்ராசஸை வந்து பண்ண முடியாது. அதுக்காக அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு லைட்டாக ஆற விட்டோம். இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயுமே சமைச்சு சாப்பிட்டுட்டு பாருங்களேன், எப்படி இருக்குது அப்படின்னுங்கிறத மட்டும் நீங்களே பாருங்களேன். சூற மீனை பொறுத்தவரையும் இந்த மாதிரி அவிச்சாச்சு அப்படின்னாலே நல்லா நம்ம எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் லைட்டாக கவுச்சி அடிக்குங்க. இப்போ அந்த கவுச்சி ஸ்மெல்லு எல்லாத்தையுமே போக்குறதுக்காக தான் இந்த புட்டு செய்யறதுக்காக அவிச்ச மீனை சின்ன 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 சின்னதாக நம்ம கையாலேயே உதுத்து விட்றோங்க. கடல் மேலே பொறுத்தவரையும் நம்ம க்ளவுஸ் போட்டுட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் கையை வந்து நல்லா அலசிட்டு நம்ம இந்த மாதிரி ரொம்ப சின்ன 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 சின்னதாக இட்லியை நம்ம வந்து புட்டு இட்லியை உப்புமாவுக்கு போடுற மாதிரி, முழு இட்லியை இட்லி உப்புமாவுக்கு போடுற மாதிரி இந்த சூறை மீனை சூப்பராக புட்டு எடுத்துக்கிறோம். இதை புட்டு எடுக்கிறதுனால தாங்க இதை வந்து சூறை மீன் புட்டுன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி புட்டு எடுத்து எல்லாமே புட்டு எடுத்து எடுத்ததுக்கு பிறகு வெங்காயம், பச்சை மிளகா இது இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்களேன், அது லைட்டாக பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு இப்போ இங்கே வந்து நம்ம மேக்ஸிமம் எல்லாத்தையுமே இப்போ எடுத்தாச்சு. இன்னுமே நம்மள்ட்ட மீன் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ அதை புட்டு எடுத்துக்கணும். ஃபுல்லாகவே புட்டு எடுத்துக்கணும். புட்டு எடுத்து இந்த மாதிரி நம்ம நல்லா, ஏன்னா எந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. எனக்கு கடல் மேலே கடல் மேலே பொறுத்தவரையும் ரசமும் சூரை மீன் புட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இதை எதில் வச்சு இப்போ நாங்கள் வந்து ஆழ்கடலுக்கு கீழ்நட் ஃபிஷிங் அப்படின்னு சொல்கிற சூறை மீன் பிடிக்க போகிற இடத்துல இந்த சாப்பாடை சாப்பிடுவாங்க. கீழ்நட் ஃபிஷிங், அதாவது அதிகமாக இந்த கீழ்நட் ஃபிஷிங் வந்து எங்கே பார்ப்பாங்க அப்படின்னா தருவைக்குளம் மீன்பிடி ஹார்பர், இது இல்லாமல் குளச்சல், இந்த மாதிரி ஏரியாவில் அந்த தொழிலை அதிகமாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த டிஷ்ஷோட அருமை. கண்டிப்பாக அந்த சைடு உள்ளவங்க யாராவது நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரசத்துக்கும் சூறை மீன் புட்டுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னுங்கிறத கமெண்ட்டில் சொல்லி சொல்லிட்டு போங்க.
இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த கவுச்சி ஸ்மெல்லை போக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு மீன் வறுவல் மசாலா. மீன் வறுவல் மசாலா நாங்கள் நாங்கள் யூஸ் பண்ணுறது சக்தியோட மீன் வறுவல் மசாலா யூஸ் பண்ணுறோம். அந்த மீன் வறுவல் மசாலா வந்து ஒன்றும் பத்தாது. அதுக்கப்புறம் மட்டன் மசாலா மட்டன் மசாலா இப்போ நம்மள்ட்ட பிரித்தது பாதி இருந்ததுனால பாதியே போட்டுக்கிட்டோம். இப்படி மீன் வறுவல் மசாலா, லைட்டாக மிளகா பொடி, உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இதை சேர்த்து நம்ம அப்படியே போட்டு மறுபடியும் நல்லா இது பண்ணிக்கிறோங்க. அந்த மசாலாலாம் வந்து எல்லா மீனோடையுமே இறங்குற அளவுக்கு நம்ம வந்து அதை பெரட்டிக்கிறோம். இது எல்லாமே நம்ம இப்போ அடுப்பில் வச்சு பண்ணணும் அப்படின்னா அடுப்பில் வச்சு இப்போ பண்ணக்கூடாதுங்க. அடுப்பில் வச்சு மசாலா எல்லாத்தையும் ஒன்றா பெரட்டிக்கிட்டு தான் நம்ம பண்ணணும். அடுப்பில் வச்சோம் அப்படின்னா அப்படியே இது வந்து அடி பிடிக்கிறதுக்கு, கறி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பண்ண மாட்டோங்க. மேக்ஸிமம் இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கிறது எங்கள் அண்ணன் தாங்க. எங்கள் அண்ணன் அப்பாவோட கூட பிறந்த அண்ணனோட பையன்தான். அண்ணன் வந்து உண்மையாகவே இந்த புட்டு செய்கிறதுல உண்மையாகவே செம ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. இந்த புட்டு நாங்கள் கடல் மேலே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த புட்டு வைக்கிறப்பெல்லாம் நாங்கள் ரசம் தாங்க வைக்க சொல்லுவோம். ஏன்னா ரசத்துக்கு தாங்க இந்த புட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். மேக்ஸிமம் தயிர் ரசம் தயிர் ரசம் இந்த த புளி ரசம் இதுக்கு தாங்க சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா அங்கே ரெடியானது. இப்போ வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையுமே எல்லா மசா அந்த மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கப்புறம் தூக்கி அடுப்பில் வைக்கிறோம். அடுப்பில் வச்சு லைட்டாக ஹீட் ஆகிற வரையும் ஹீட்டாக்கி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் மசாலா எல்லாத்தையுமே எல்லா இடத்துலையும் பட வச்சிட்டோம். இப்போ அந்த மசாலா லைட்டாக வேகணும், அந்த ஹீட்டில் வேகணும் அப்படின்னுங்கிறதுக்காக அடுப்பில் வச்சு சும்மா விட்டுறக்கூடாதுங்க, கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தண்ணி இல்லாதனால நம்ம வந்து அதை சும்மா விட்டோம் அப்படின்னா கறி பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம அப்படியே லைட்டாக கிண்டிக்கிட்டே இருக்கோங்க.
இதோட டேஸ்ட்டு உண்மையாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. ஒரு நாள் இந்த டேஸ்ட்டில் நீங்கள் சமைச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பாராசூட் வைக்கிறோம். இதை வந்து கடலில் ஆழ்கடலில் யூஸ் பண்ணுற நங்கூரங்க. இந்த பாராசூட்டை வச்சு போட்டை ஒரு இடத்துல நிறுத்திட்டு காற்றை பாருங்களேன், காற்று சரியான காற்று, மேக்ஸிமம் கிட்டத்தட்ட புயல் காற்று மாதிரி தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்குது. இருக்கிற பொருள் எல்லாமே அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி புயல் காற்று அடிக்கிற டைமில் கடலில் பாராசூட்டை போட்டு போட்டை ஒரு இடத்துல நிறுத்திட்டு இந்த மாதிரி சுட சுட சாப்பாடு, புளி ரசம், அதோடு சேர்த்து சூரை மீன் புட்டுங்க. சூரை மீன் புட்டை ரசத்தோடு வச்சு சாப்பிடும்போது ஆஹா அப்படி இருக்குங்க. எவ்வளோ சூப்பரானா சொல்லவே முடியாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அனுபவித்து பாருங்கள் ஒரே ஒரு தடவை. அந்த நீங்கள் கடல் மேலே அனுபவிக்க முடியல அப்படின்னாலும் இந்த சூரை மீனை வாங்கி இந்த மாதிரி புட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இந்த மாதிரி புட்டை வச்சு இந்த மாதிரி நாங்கள் போயிருக்க நாங்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் போயிருக்கோம் கடலுக்கு. பன்னெண்டு பேரோட சேர்த்து இந்த சாப்பாடை அப்படியே கூட்டமாக உட்காந்து ஒரே கூட்டாஞ்சோறு மாதிரி அப்படி சாப்பிடும்போது அதில் வர்ற ஆனந்தம் இருக்கே, ஆஹா அனுபவித்து பார்க்கணுங்க கண்டிப்பாக ஒரு நாள். சாப்பாடை சாப்பிட்றதா புட்டை சாப்பிட்றதா அப்படின்னு தெரியாமல் அப்படி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷு யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ கண்டிப்பாக நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன் அண்ட் நாகை மீனவன் டீம்.
ஐயா கையால சாப்பிடு.
ஏய் கரண்டியால தான் ஏய் கரண்டியால துண்ணு. அள்ளியா உருண்டை உருண்டை போடு. உருண்டை உருண்டை போடு. ராஜகிரி உருண்டை. ஆ, உருண்டை போடு. போடு. தள்ளு உருண்டை உருண்டை உருண்டை.
பல்க் பல்கா சாப்பிடும். இன்னும் பெருசா போடு உருண்டை உருண்டை.
அது ஃபுல்லாக இருக்குப்பா, அது ஃபுல்லாக இருப்பா.
பல்க் பல்கா போடு, பெரிய உருண்டை போடு. இருங்குது யானை வாயில உள்ள வைக்கிற மாதிரி போடு.
யாரும் சாப்பிட மாட்டாங்க.
கவலம்
ஏன்னா கொடுத்தா அல்லது செஞ்சுதான் என்ன செய்யுது?
வீணாகிறது மனசு இல்ல சொல்லு.